தஞ்சாவூரை சரபோஜி மன்னர் ஆட்சி செய்த காலம் அது. சுப்பிரமணிய பட்டர் தினமும் திருக்கடையூர் அபிராமியை வழிபடுவார். ஒரு நாள் அம்மனின் முகத்தை பார்த்து மெய்மறந்த நிலையில் இருந்தார். அப்போது சரபோஜி மன்னர் கோயிலுக்கு வந்தார். ஆனால் அது பட்டருக்கு தெரியவில்லை. ஏற்கனவே பட்டர் மீது பொறாமை கொண்டிருந்த சிலர் அதை தங்களுக்கு சாதகமாக்கி கொண்டனர். ஐயா, உங்களை இவர் அலட்சியப்படுத்துவதை பாருங்கள் என்றனர். மன்னரும் அதை நம்பி பட்டரிடம் இன்று என்ன திதி என கேட்டார். அம்மனின் பிரகாசமான முகத்தை பட்டர் பார்த்தபடி இருந்ததால் இன்று பௌர்ணமி என்றார். என்ன துரதிர்ஷ்டம்! ஆனால் அன்றோ தை அமாவாசை. கோபப்பட்ட மன்னர், இரவு நிலா வராவிட்டால் உமக்கு மரண தண்டனை என்றார். சுய நினைவுக்கு வந்த பட்டர் தவறை உணர்ந்தார். தன்னை காப்பாற்றும்படி அம்மனை வேண்டினார். அமாவாசை அன்று எப்படி நிலா வரும் என அங்கிருந்தவர்கள் சிரித்தனர். அபிராமி மீது அந்தாதி பாடல்களை பாடினார் பட்டர். எழுபத்தி ஒன்பதாவது பாடல் பாடும்போது காதில் அணிந்திருந்த தாடங்கம் என்னும் தோட்டை வானில் எறிந்தாள் அபிராமி. அது முழு நிலவாக பிரகாசித்தது. இதை பார்த்ததும் மன்னிப்பு கேட்டார் மன்னர். இந்த நிகழ்ச்சி தை அமாவாசை என்று இன்றும் விழாவாக நடக்கிறது. புஷ்ப அலங்காரத்தில் எழுந்தருளும் அம்மனின் முன் அர்ச்சகர்கள் அந்தாதி பாடல்கள் பாடுவர். மாங்கல்ய தோஷமுள்ள பெண்கள் பழைய தாலியை உண்டியலிலும் புது தாலியை அம்மன் பாதத்தில் வைத்தும் கட்டிக்கொள்கின்றனர்.